தெய்வங்களினுடைய அற்புத சக்திகளை பற்றின பல்வேறு ஆச்சரியமான வீடியோக்கள் நம்ம சேனலில் இருக்குங்க. அந்த வகையில் இன்றைக்கி ஒரு சிறப்பான தலத்தை பற்றி பார்த்துடலாம். பொன் பொருளை, நகை போன்றவற்றை திருடி சென்றாலோ, பணம் வாங்கி கொண்டு இல்லை என்று கூறுபவர்களுக்கோ சரியான பாடம் புகட்ட மிளகாய் அரைத்து வைக்கும் நிகழ்ச்சி நடைபெறும் ஒரு விசேஷமான கோயில் தாங்க இந்த மாசாணி அம்மன் திருக்கோயில். இங்கே இருக்கிற ஆட்டுங்கல்ல மிளகாயை அரைச்சு மூன்று மாதம் வரை காத்திருந்தாலே எடுத்தவர்கள் பணத்தை திருப்பி கொண்டு வந்து கொடுப்பாங்க. இல்லைன்னா துரோகம் செஞ்சவங்க வந்து மன்னிப்பு கேட்டு விடுவாங்க. அப்படி கேட்கவில்லைனாலும் அவங்க உடல் மிளகாய் தேய்த்தது போல எரியும் என்ற நம்பிக்கை பக்தர்களிடையே அபரிமிதமாக இருக்குங்க. அப்படியே அவங்களுடைய கோரிக்கை நிறைவேறிச்சுன்னா அம்மனுக்கு மீண்டும் பால் அபிஷேகம் அல்லது இளநீர் அபிஷேகம் போன்றவற்றை செஞ்சு அம்மனை குளிர்ச்சியடை செய்கிறாங்க. இந்த அருள்மிகு ஸ்ரீ masani amman kovil கோயம்புத்தூர் மாவட்டம் பொள்ளாச்சியில் இருக்குங்க. அனைத்து நாட்களிலும் காலையில் ஆறு மணிலிருந்து இரவு எட்டு மணி வரைக்கும் இந்த கோயில் நடை திறந்திருக்கும். இக்கோவிலினுடைய தெய்வமான masani amman பதினேழு அடி நீளத்தில் கையில் மண்டையோட்டுடன் ஆகாயத்தை பார்த்தவாறே வீற்றிருக்கிறாளுங்க. கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு மேலான பழமையான ஆலயம் என கூறப்படுது. ஒவ்வொரு ஊர் மற்றும் அவ்வூரினுடைய வரலாறு பண்பாட்டை ஒட்டி அமைக்கப்பட்ட இறைவனின் ஆலயங்கள் பல இருக்கு. அப்படி மனிதகுல பெண்ணாக பிறந்தாலும் தெய்வமாக வணங்கப்படுவது இல்லாமல் தங்களுக்கு நீதி வேண்டி வருபவங்களுக்கு குறுகிய காலத்தில் நன்மை அளிக்கும் பொள்ளாச்சி ஸ்ரீ masani amman kovil உலக பிரசித்தி பெற்ற கோவிலும் கூட. மக்கள் தங்களுடைய உடைமைகளில் ஏதேனும் ஒரு பொருளை திருடு போய் விட்டுச்சுன்னா இந்த கோயில் இருக்கிற நீதிக்கல்லில் மிளகாயை அரைச்சி தடவி தங்களுடைய குறையை போக்குமாறு அம்மனிடம் வேண்டுகிறாங்க. இப்படி வேண்டி தொண்ணூறு நாட்களில் ஒரு நன்மையான பலன் ஏற்படுங்கிறத இவ்வனுபவத்தை பெற்றவங்க கூறுறாங்க. சித்த பிரம்ம செய்வினை போன்றவற்றால் பாதிக்கப்பட்டவர்களுக்கும் இக்கோவில் வந்து வழிபட அவர்களுக்கு நிச்சயம் ஒரு நல்ல நிவாரணம் கிடைக்கும்னு சொல்கிறாங்க. வேண்டுதல் நிறைவேறிடுச்சுன்னா பக்தர்கள் அம்மனுக்கு புடவை, சேவல், ஆடு, கோழின்னு காணிக்கையாக தராங்க. மேலும் கோவிலை சுற்றி அங்க பிரதட்சணம், விழாக்காலில் தீ மிதித்தல் போன்றவையும் பக்தர்களால் செய்யப்படுது. மேலும் மாசாணியம்மனுக்கு பூஜை செஞ்சு பக்தர்களுக்கு தரப்படும் பச்சில மருந்து எனப்படும் தைலத்தை பிள்ளை இல்லாத பெண்கள் தங்கள் வயிற்றில் பூசிக்கொள்வதனால அவர்களுக்கு குழந்தை பிறக்குன்னு, மாந்திரிக பாதிப்புகள் நீங்குன்னு இங்கு வரும் பக்தர்கள் உறுதியாக நம்பிக்கை தெரிவிச்சிருக்காங்க. இந்த தகவல் உங்களுக்கு ஒரு சுவாரஸ்யமாக இருக்கும்னு நினைக்கிறேன். மேலும் இந்த மாதிரி பல விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you friends, thank you for watch this video.